அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு மனிதனுக்கு பிரித்து பார்க்கும் குணமும் அதைய செயல்படுத்தக்கூடிய திறனும் இருக்குது மற்ற உயிரினங்களை விட. அப்போது இந்த குணங்கள் பார்த்திங்கன்னா எதை செய்யணும், எப்போ செய்யணும் எல்லாமே தெரியும். பட் ஏதோ ஒரு சூழலில் போய் சிக்கிக்கும். ஏன் அப்படி சிக்கிக்குதுன்னு பார்க்குறப்போ, ஒரு மனிதனுக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நம்மளுக்கு பார்த்த விஷயம், பதிய வைக்கப்பட்ட விஷயம். ஐயோ எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போ அப்படிம்பாங்க. அது இயல்பாக சொல்கிறது தான். ஆனால் அந்த இயல்பானது மனசில் எப்படி பதிவாகுன்னு தெரியாது, எங்கெங்கே ஆக்டிவேட் ஆகுன்னு தெரியாதோட விளைவு தான் நம்மளுக்கு ஒரு சூழலில் பாதிப்பு வர்றப்ப பயத்தையும் பதட்டத்தையும் கொடுத்துருது. என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லி வந்துடும். அப்போது நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, வெளியில் போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம். அந்த வேலைக்கு போகிறப்ப 4 பேர்த்த பார்ப்போம். அவங்க குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகளோ இல்லை வெளியில் நியூஸில் பார்த்த நிகழ்வுகளோ அவங்க வந்தப்போ நிகழ்வுகளோ டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த டிஸ்கஸ் பண்ணுறப்ப அதுவும் நம்ம மனசுக்குள்ளே பதிவாயிரும். அப்போ நம்மளுக்கு ஒரு வலியோ வேதனையோ வர்றப்ப யார் யார் என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ, நம்ம என்ன கேட்டோமோ இது எல்லாம் ஒன்றாகி ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு ஒரு பயத்தை உண்டாக்கிரும். இதை நீங்கள் உங்களோட பார்வையில் எப்படி பார்க்கணுன்னு நாங்கள் சொல்கிறது தான் உளவியல் பகுப்பாய்வு, உளவியல் சிகிச்சைன்னு சொல்கிறோம். எல்லாத்துக்குமே வலி இருக்கும், வேதனை இருக்கும், தீர்க்க முடியாத அழுத்தம் இருக்கும். அதை இயல்பான முறையில் வெளியில் கொண்டு வர்றக்கான சிகிச்சை தான் உளவியல் சிகிச்சைன்னு சொல்கிறோம். அப்போது உங்களுக்கு திடீர்னு ஒரு வலி வருது, ஐயோ ஏதாவது உங்களுக்கு சிந்தனை பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஓடும். ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோ, திடீர்னு வலிச்சுட்டா யாரை கூப்பிட்றது, இந்நேரத்துக்கு எப்படி அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, எந்த டாக்டர்கிட்ட பார்க்கலாம், இங்கே போகலாமா, எப்படி கார் பிடிக்கிறது, இல்லை ஆட்டோவில் போகிறதா, இல்லை நடந்து போகிறதா, யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு கூப்பிட்லாமா, இல்லை நம்ம மட்டும் போகலாமா, போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறது, திடீர்னு பணம் கட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுறது, ஐயோ திடீர்னு மருந்து வாங்குறதுக்கு யார் நம்மளுக்கு ஓடுவா, அவங்களையெல்லாம் நம்ம போய் சிரமப்படுத்துகிறோமே, நம்மளால இத்தனை பிரச்சனையா அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் நான் ஸ்டாப்பாக ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ இதோட விளைவு பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்துடும், வலி ப்ளஸ் இந்த சூழல், சமூக சூழல், சுற்றுப்புற சூழல், இது ரெண்டும் சேர்ந்துடும். இந்த ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கறதா அந்த அந்த அப்செட் ஆகிறது மைண்டு, அந்த பதட்ட நிலைக்கு போயிடும். அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதை எந்த பார்வையில் பார்க்கணுன்னு சொல்கிறோம். அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லியே தரலை. எந்த நிலை வந்தாலும் ஃபஸ்ட்டு அக்செப்ட் அப்படிங்கிறது வரணும்.
சொல்லித்தரதில்லை. ஐயோ இப்படி வந்துடும், நீ என்ன பண்ணுவ இப்படின்னு தான் நம்மளை சொல்லி கொடுத்துருக்குறாங்களே ஒழிஞ்சு இதை ஏற்றுக்க, மழை வந்தால் ஏற்றுக்கோன்னு சொல்லித்தரல. மழை வந்தால் சளி பிடிச்சிரும், மழை வந்தால் காய்ச்சல் வந்துடும், மழை வந்தால் வைரல் ஃபீவர் வந்துடும், மழை வந்தால் உனக்கு சேராது, இப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்களே ஒழிஞ்சு மழை வந்தால் எப்படி நீ பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லித்தரலையல்ல இது வரைக்கும். இதோட விளைவு தான் நம்மளுக்கு வந்து மழைனாலே பதட்டம், அந்த மழைனாலே நம்மளுக்கு காய்ச்சல் வந்துடும். ஒரு சிலருக்கு அந்த மழை வர நிகழ்வு நினச்சாலே வந்துடும். அப்போ அவங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதையே சொல்லி கொடுத்துட்றாங்க. ஐயோ நேரத்தில் காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சா காற்று பட்டால் சளி பிடிச்சிக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போ இதோட விளைவு தான். அப்போ ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையும் புரிந்து கொள்ளாத தன்மையும் செயல்படுத்த முடியாத தன்மையும் அவங்க மனசில் உருவாகிறது, செயல்பட ஆரம்பிச்சிருது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும் சிக்கல்களுக்கும் உங்கள் அறிவு பாதையின் இயக்கத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தான். இவற்றினை கண்டறிந்து வளர்ச்சிக்கான மறு சீரமைக்கும் பொழுது நீங்களும் இயற்கையோடு இணைந்து வாழ்க்கையை வாழ முடியும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை ஒரு தனி மனிதனுக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் மேம்படுவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.